Hi everyone, இன்னைக்கு நம்ம சேனல்ல சூப்பரான சஸ்பென்ஸ் ஹாரர் படம் பார்க்க போறோம். இந்த கதையில ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஃபைட்டோட நைட் டைம்ல ஒரு ரோட் ட்ரிப் போக கார் வேற இடையில பிரச்சனை பண்ண ஒரு கிரீப்பியான ஹோட்டலுக்குள்ள மாட்டிக்கிறாங்க. அங்க மாஸ்க் போட்ட வில்லனுங்க ஒரு பக்கம் இவங்களை துரத்த, சீக்ரெட் டனல்ஸ், டார்ச்சர் வீடியோஸ்னு படம் ஃபுல்லா நொடிக்கு நொடி பயங்கர சஸ்பென்ஸ். கடைசியில அந்த கப்பிள் மாட்டிக்கிட்டாங்களா தப்பிச்சாங்களாங்கிறத சொல்றதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தோட ஃபுல் ஸ்டோரியை தெரிஞ்சுக்க நம்ம மிஸ் தமிழ் ரீகேப்ஸ் சேனல்ல அப்லோட் பண்ணிருக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த த்ரில்லிங்கான நைட்மேர் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாமா? படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல டேவிட் ஏமின்னு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபை காட்டுறாங்க. அவங்க ஒரு கார்ல நைட் டைம் வண்டி ஓட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. பட் இந்த ஜோடி பயங்கர டென்ஷனா இருக்காங்க. என்னன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடாத நாளே இல்ல. டிவோர்ஸ் பண்ணிக்கலாம்னு பிளான் பண்ணிருக்காங்க இப்போதைக்கு. பட் இன்னும் வந்து அவங்க ஒரு கரெக்டான ஒரு டிசிஷன் எடுக்கல. ஏமி இப்ப கார்ல வந்து தூங்கிட்டு வரா. டேவிட் வண்டியை ஓட்டிட்டே இருக்கான். சடனா பார்த்தா ரோட்ல ஒரு அனிமல், மேபி நாயார் புலி ஏதோ ஒண்ணு நிக்குது. டேவிட் அப்படியே பேனிக்ல வண்டியை திருப்ப ட்ரை பண்ணி பிரேக் போட்டு எப்படியோ லாஸ்ட் செகண்ட்ல வண்டியை கண்ட்ரோல் பண்ணிடுறான். பட் இது ஃபர்ஸ்ட் டைம் அவன் இந்த ரோட்ல வர்றது. அதனால இப்ப ரூட்டு வந்து அந்த டைரக்ஷன் வந்து அவனுக்கு மறந்து போயிடுச்சு. ஏமியும் பயந்து போய் சடனா எழுந்திருக்கிறா. எழுந்து என்னடா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது டேவிடும் கூலா, இல்ல இல்ல வண்டிக்கு முன்னாடி ஏதோ ஒரு மிருகம் வந்துச்சு, அது அதுக்கு ஏதோ பண்ணிடக்கூடாதுன்னு எப்படியோ சமாளிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். பட் வண்டியை தப்பா டேர்ன் பண்ணிட்டான் அப்படிங்கிறத பத்தி அவகிட்ட சொல்லல. அதுக்கு பதிலா இது ஷார்ட்கட் தான், நம்ம டைம் சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி போய் சொல்லிடுறான். ஏமி ஃபேஸே ஒரு பயங்கர மூட் அவுட்ல இருக்கு, ஒண்ணுமே அவ பேசல. டேவிட் வந்து நிறைய ட்ரை பண்றான் அவகிட்ட பேசுறதுக்கு, ஆனாலும் ஏமி வந்து எந்த அட்டென்ஷனுமே கொடுக்கல. சோ இப்படி இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. அப்ப கொஞ்ச தூரம் போனோடனே சடனா கார் என்ஜின்ல இருந்து ஒரு வியர்டான சவுண்ட் கேக்குது. டேவிட் பயங்கரமா டென்ஷன் ஆறான். என்னடா அது சோதனைக்கு மேல சோதனையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி டேவிட் வந்து பயங்கரமா டென்ஷன் ஆறான். பட் அவனோட லக்கு பாருங்க, பக்கத்துலயே ஒரு பெட்ரோல் பங்க் தெரியுது. அங்கே எப்படியோ வண்டியை கொஞ்சம் தூரம் ஓட்டிட்டு போய் ஸ்டாப் பண்றாங்க. அப்போ ஒரு மெக்கானிக் அங்க இருந்து வர்றான். ஹாய், நான் தாங்க மெக்கானிக், உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது டேவிடும் இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்றாப்ல. எக்ஸ்பிளைன் பண்ணோடனே மெக்கானிக்கும் அந்த பேனட்டை ஓப்பன் பண்ண சொல்றான். அதுக்கப்புறம் டேவிடும் ஹெல்ப் பண்றான். மெக்கானிக் சீக்கிரமாவே அந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டாப்ல. இப்ப கார் வந்து மறுபடியும் ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்ப டேவிட் வந்து எவ்வளோ அமௌண்ட் வேணும் அப்படின்னு கேட்கும்போது மெக்கானிக் வந்து எனக்கு காசு வேணாம், இது வந்து ஃப்ரீ சர்வீஸ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல. இதை கேட்டோன்னே டேவிட்க்கு கொஞ்சம் வியர்டா இருக்கு. என்னது இது, கொஞ்சமாவது வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்துட்றாப்ல கேஷை. அப்புறம் ஹைவே ரூட்டை பத்தி கேட்கறான். மெக்கானிக்கும் வந்து கரெக்டா அந்த டைரக்ஷன்லாம் சொல்றான். சோனோன்னு thanks bro அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மறுபடியும் அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இங்க இருந்து தான் கதை சூடு பிடிக்க போது, மிஸ் பண்ணாம பாருங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் கார் அப்படியே மெல்லமா ஸ்டாப் ஆகி ஃபுல்லா அப்படியே நின்னுடுது. ஏமி போன் எடுத்து யாருக்கோ ஹெல்ப் கேட்கறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கா.
ஆனா சிக்னல் சுத்தமா கிடையாது. டேவிட்டும் வண்டியை சரி பண்றதுக்கு என்னென்னவோ ட்ரை பண்றான். ஆனாலும் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. ஏமி இப்ப பயங்கரமா கோவமாயிடுறா. டேவிட புடிச்சு கத்த ஆரம்பிக்கிறா. இதெல்லாம் ஒன்னால தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிளேம் பண்ண ஆரம்பிக்கிறா. இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் எப்பயும் போல சண்டை போட ஆரம்பிச்சுறாங்க. இப்ப டேவிட் வந்து லாஸ்டா என்ன சொல்றாப்லன்னா, இப்ப வேற வழியே இல்ல, நம்ம ரெண்டு பேரும் அந்த பெட்ரோல் பங்க்குக்கு போலாம், மறுபடியும் நடந்து அங்க போயிட்டு அந்த மெக்கானிக்கை மறுபடியும் கூட்டிட்டு வந்து நம்ம சரி பண்ணிட்டு கிளம்பலாம், இதை தவிர வேற வழியே இல்ல, இந்த ரோட்ல நம்ம நிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல. ஆனா கடைசியில எப்படியோ சமாளிச்சு அவளுக்கும் வேற சாய்ஸே இல்லாதனால அவளும் ஓகே சொல்லி ரெண்டு பேருமே அந்த பெட்ரோல் பங்கை நோக்கி வராங்க. இங்க வந்து பார்த்தா அந்த பெட்ரோல் பங்க்ல யாருமே காணோம், அது க்ளோஸ் ஆயிருக்கு. டேவிட் சடனா அங்க பக்கத்துல இருக்க ஒரு ஹோட்டலை பாக்குறான். அங்க நம்ம போயிட்டு கேட்கலாம், அங்க போன் இருந்ததுன்னா நம்ம மெக்கானிக்கை கான்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஏமியும் ஓகே சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த ஹோட்டலுக்கு போறாங்க. ரிசப்ஷனுக்கு போய் நின்னோனே அங்க யாருமே இல்ல. சடனா ஸ்டாஃப் ரூம்ல இருந்து ஒரு பயங்கர அலறல் சவுண்ட் கேக்குது. அதுவும் இல்லாம அலற சவுண்டு அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு கிரீப்பி சவுண்ட்ஸா கேட்க ஆரம்பிக்குது. ஏமி இப்ப ரொம்பவே பயப்படுறா. டேவிட் கிட்ட ஐயோ நம்ம எஸ்கேப் ஆயிடலாம்டா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. ஆனா டேவிடா இரு இரு நம்ம என்னன்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருங்க அது அப்படிங்கிற மாதிரி சவுண்ட் கொடுக்குறான். உடனே உள்ள இருந்து ஒருத்தன் வரான். அவன் பேரு மேஷன். அவன் வந்து நான் தான் அந்த ஹோட்டலோட மேனேஜர், என்ன வேணும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாப்ல. உடனே டேவிட் இது யார் இது சவுண்ட் போடுறது உள்ள, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் கேக்குறான். கேட்டோன்னே மேஷனும் கையில வச்சிருக்க ரிமோட்டை காமிச்சிட்டு, ஆட நான் டிவி பார்த்துட்டு இருந்தாங்க, நல்ல பேய் படம் பாக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி சரி உங்களுக்கு என்ன வேணும், என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் டேவிட் வந்து நடந்த எல்லாத்தையும் சொல்றாப்புல. இந்த மாதிரி எங்களோட கார் ரிப்பேர் ஆயிடுச்சு, இந்த மெக்கானிக்கை நாங்கள் இப்பதான் பார்த்துட்டு போனோம், அவரோட நம்பர் கிடைக்குமா எப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்த மேனேஜர் என்ன சொல்றாருன்னா, இல்லைங்க கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இனி காலையில தான் கடை திறப்பாங்க, அது மாதிரி பக்கத்துல எந்த கடையுமே இந்த ராத்திரில திறந்திருக்க மாட்டாங்க, இன்னைக்கு நைட்டு வந்து நீங்க உங்க காரை சரி பண்றது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே டேவிட்டும் சரி என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்கும்போது மேஷனே என்ன சொல்றான்னா, நீங்க வேணா நம்ம ஹோட்டல்ல ஒரு ரூம் புக் பண்ணிக்கோங்க, நைட்டு இங்க ஸ்டே பண்ணிட்டு காலையில எந்திரிச்சு காரை ரிப்பேர் பண்ணிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்புல. இதை கேட்டோன்னே டேவிட்க்கு கொஞ்சம் இது நல்ல ஐடியா மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் நம்ம ஏமிக்கு வந்து இது சுத்தமா இஷ்டம் இல்லை. அவ வந்து ஃபர்ஸ்ட் சொல்ல ட்ரை பண்றா, வேணாம் டேவிட் நம்ம போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆனாலும் டேவிட் வந்து அவளை கன்வின்ஸ் பண்ணி இல்ல இல்ல நம்ம இந்த ராத்திரில போய் எங்க என்ன பண்ண முடியும், நம்ம இங்கே ஸ்டே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் இங்க தங்கலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிடுறாங்க. இப்ப ரூம் புக் பண்றாங்க. ரூம் நம்பர் ஃபோர்னு சொல்லிட்டு மேஷன் கீயை கொடுக்குறான். இப்ப ரூம்குள்ள ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. ரூமை பார்த்தா ஏதோ பழைய பங்களா ரூம்குள்ள வந்த மாதிரி இருக்குது. எல்லா இடத்துலயும் பூச்சிங்க வேற. இந்த மாதிரி ஒரு ப்ராப்பரான ஹாரர் மூவில இருக்க ஒரு செட்டு மாதிரியே இருக்கு. இதை பார்த்துட்டு ஏமி இப்படி ஒரு ரூமுக்கு நம்ம வந்திருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் புலம்பிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல அவ என்ன சொல்றான்னா, நான் அப்பா அம்மா கிட்ட நம்மளோட டிவோர்ஸ் பத்தி பேசலான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்றா. அதுக்கு டேவிட்டா ஃபர்ஸ்ட் நம்ம டிசைட் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம வந்து அவங்க கிட்ட பேசலாம் அதை பத்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாப்புல.
ஏமி ரொம்பவே சேடா இருக்கா. அவளை பார்த்துட்டு டேவிட் வந்து சாரி ஏமி, நான் பண்ணதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷனலா கேக்குறாப்ல. அப்ப சடனா அங்கே ஃபோன் ரிங் ஆகுது. இவங்களோட ஃபோன் கிடையாது, அந்த ரூம்ல இருக்க டெலிஃபோன். உடனே ஏமியும் அதை எடுத்து யாருன்னு கேக்குறா. ஆனா அந்த பக்கத்துல இருந்து எந்த பதிலுமே கிடையாது. அப்ப திடீர்னு பார்த்தா இவங்களோட ரூம் கதவையும் யாரோ தட்ட ஆரம்பிக்கிறாங்க. டேவிடும் போயிட்டு கதவை ஓபன் பண்ணி பாக்குறான். ஆனா அங்க யாருமே இல்ல. மறுபடியும் ஃபோன் ரிங் ஆகுது. ஃபோன் ரிங் ஆன அடுத்த நிமிஷமே கதவையும் யாரோ தட்டுறாங்க. டேவிட்கா ரொம்ப டென்ஷன் ஆகுது. ஏமி ரொம்ப பயப்பட ஆரம்பிக்கிறா. டேவிட் என்ன சொல்றான்னா, யாரோ நம்மள பிராங்க் பண்றாங்க, நீ பயப்படாத, நான் போய் பக்கத்து ரூம்ல பாத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து ரூம்ல போயிட்டு அங்கே கதவை தட்டுறாப்ல. ஆனா அந்த ரூம்ல இருந்து யாருமே எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணல. இப்போ உடனே போயிட்டு மேஷன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாப்ல டேவிட், இந்த மாதிரி எங்க பக்கத்து ரூம்ல யாரோ வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க வந்து கொஞ்சம் என்னன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லணும்னா மேஷனுக்கு வந்து பயங்கர ஷாக் ஆகுது. ப்ரோ, இந்த ஹோட்டல்ல வேற யாருமே இல்ல, கெஸ்டே கிடையாது இன்னைக்கு, எல்லாமே எம்டி ரூம்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆனா டேவிட் வந்து இதை அக்செப்ட் பண்ணல. இல்ல இல்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, யாரோ இருக்காங்க, நீங்க வந்து பாருங்க கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா இப்போ மேஷனுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. சரி ஓகே ப்ரோ, நீங்க போங்க, நான் வந்து செக் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி விட்டுறான். இப்ப ஏமிட்ட டேவிட் வந்து எல்லாத்தையும் மேஷன் பாத்துக்குவான், நீ கவலைப்படாத, சில் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆனா ஏமியா இந்த கிரீப்பி பிளேஸை விட்டு நம்ம ஃபர்ஸ்ட் போலாண்டா அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கிறா. ஆனா டேவிட் பாக்குறதுக்கே ரொம்ப டயர்டா இருக்கான். அதையும் அவகிட்டே சொல்றான், நான் ரொம்ப டயர்டா இருக்கேன், இன்னைக்கு நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டு நம்ம காலையில கார் எடுத்துட்டு போயிடலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாப்ல. அதுக்கப்புறம் மைண்ட் சேஞ்ச் பண்ணுங்கிறக்காக அங்க இருக்க டிவி ஆன் பண்றான் டேவிட். அந்த டிவியில பார்த்தா டார்ச்சர் சீன்ஸ் அண்ட் மர்டர் வீடியோஸா பிளே ஆகுது. ஃபர்ஸ்ட் இது ஏதோ ஹாரர் மூவி போல அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டே இருக்கான். ஆனா கொஞ்ச நேரத்துல தான் புரியுது அது எக்ஸாக்டா இவங்க இருக்கிற ரூம் ஃபோர் மாதிரியே இருக்குது. இவனுக்கு ஒரே பதட்டமாகுது. உடனே ஏமியை கூப்பிட்டு இது நம்ம ரூம் தானே அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறான். அவளும் ஆமான்னு சொல்லவும் ரெண்டு பேருக்கும் ரொம்ப பயமாயிடுச்சு. இப்ப டேவிட் வந்து என்ன சொல்றான்னா, சரி சரி நீ பதட்டப்படாம இரு, இந்த ரூம்ல வந்து ஏதோ கேமரா வச்சு நம்மள வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க, நான் ஃபர்ஸ்ட் அந்த கேமராஸ் எல்லாம் எடுத்துடுறேன் தேடி அப்படின்னு சொல்லிட்டு எங்க எங்க கேமரா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் கொஞ்சம் கண்டுபிடிக்கிறான். இப்ப திடீர்னு பார்த்தா அங்க இருக்க லைட்ஸ் எல்லாம் பிளிக்கர் ஆகுது. சடனா ஒரு மாஸ்க் போட்ட உருவம் அவங்க பின்னாடி நிக்கிற மாதிரி இருக்கு. இப்ப ஏமின் டேவிட்டும் நம்ம எப்படியாவது தப்பிக்கணும் இங்க இருந்து அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் பக்கம் போறாங்க, அங்க ஏதாவது வழி இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனா பாத்ரூமோட ஜன்னலுமே ஃபுல்லா ஆணி அடிச்சு வச்சிருக்கானுங்க, திறக்க முடியாதபடி. இது என்னடா அப்படி மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரூம்குள்ளே வராங்க. இப்ப லைட் ஆஃப் பண்ணிட்டு டோரை திறந்து வெளியில ஓடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிறாங்க. இப்ப டோரை ஓபன் பண்ணி கொஞ்சம் தூரம் ஓடி வர்றாங்க. ஆனா பார்த்தா எல்லா சைடும் இருந்தும் அந்த மாஸ்க் போட்ட உருவங்க வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. திருப்பியும் பயந்துகிட்டு இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் அந்த ரூம்க்கே ஓடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. டோரை லாக் பண்ணிடுறாங்க. ஏமி பாத்ரூம்குள்ள போயிட்டு மறுபடியும் அந்த ஜன்னல்லாம் உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கா. அப்ப அந்த ஜன்னலுக்கு வெளியே பார்த்தா ஒரு மாஸ்க் போட்ட உருவம் இவ முன்னாடி வந்து நிக்குது. அவ்வளவுதான், ஏமி பயந்துடுறா. இப்ப ஏமி இதை பத்தி சொல்லும் போது டேவிட் என்ன சொல்றான்னா, ஓகே ஓகே நீ வந்து அந்த ஜன்னல் கிட்டே இருந்து நீ அவங்கள வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணு, நான் வந்து கீழே ஒரு போன் பூத்தை பார்த்தேன், அந்த பூத்துக்கு நான் எப்படியாச்சும் போயிட்டு போலீஸ்க்கு கால் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஏமியும் சரி எனக்கு பயமா இருக்கு சீக்கிரம் வந்துடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. இப்ப அதே மாதிரி ஏமி வந்து அந்த ஜன்னல் கிட்ட சத்தம் போட்டுக்கிட்டே அங்க இருக்க அந்த மாஸ்க் போட்ட மனுஷங்கள் எல்லாத்தையுமே டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா.
டேவிட் அந்த ரூம் கதவை திறந்து மெதுவா வெளியில போறான். போயிட்டு அந்த போன் பூத்துக்கும் போயிட்டான். இப்ப நைன் டபுள் ஒனுக்கு டயல் பண்றான். ஆனா இங்க என்ன ஷாக்னா, இவன் போலீஸ்க்கு கால் பண்ணா அந்த காலை வந்து அந்த மேஷன் எடுக்கிறான். அவ்வளோதான், கால் அப்படியே ஹோட்டலுக்கு ரீரூட் பண்ணிருக்கானுங்க போல. சேம் டைம் அங்க ஒரு ஃபுல் ஸ்பீட்ல ஒரு கார் பின்னாடி வர்றத டேவிட் வந்து நோட் பண்றான். ஃபோன் பூத்தை விட்டு வெளியில வேகமா ஓடி வரான். கரெக்டா வந்து அந்த கார் அந்த ஃபோன் பூத்தை இடிச்சு அப்படியே கிராஷ் ஆயிடுது டோட்டலாவே. எப்படியோ ஒரு நூலிலையில டேவிட் வந்து தப்பிச்சு அங்கிருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக திருப்பி ரூமை நோக்கி ஓடி வரான். ஆனா அந்த கார் விடாம அவனை துரத்த ஆரம்பிக்குது. எப்படியும் லாஸ்ட் செகண்ட்ல ரூம்குள்ள வந்து கதவை லாக் பண்ணிக்கிறான். ஏமி கிட்ட வந்து என்ன சொல்றான்னா, கண்டிப்பா இவனுங்க நம்ம கதவை உடைச்சிக்கிட்டு உள்ள வந்துருவானுங்க, நம்ம அவங்கள தாக்குற மாதிரி ஏதாவது நம்ம டிஃபென்ஸுக்காக சில வெப்பன்ஸ் எடுத்து தேடி வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப எதுவுமே அவங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கல. அப்ப அங்க இருக்க ஒரு கண்ணாடியை உடைச்சு அதுல இருக்க அந்த ஷார்ப்பான பீசஸ் எல்லாமே எடுத்துக்கிறாங்க. மேஷன் ரூம்ல கேமரா வழியா அவங்கள வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறான். ஏமி கொஞ்ச நேரம் அப்படியே தூங்க ஆரம்பிக்கிறா. டேவிட் வந்து என்ன பண்றான்னா அந்த டார்ச்சர் வீடியோஸே திருப்பி திருப்பி பார்த்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கான். இப்ப எல்லா வீடியோலயுமே மாஸ்க் போட்ட ஒருத்தன் பாத்ரூம்ல இருந்து அட்டாக் பண்றதை அவன் கண்டுபிடிக்கிறான். எப்படி பாத்ரூம் தான் ஃபுல்லா அந்த ஜன்னல் எல்லாம் அடைச்சு வச்சிருக்காங்கல்ல, எப்படி அட்டாக் பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது இப்ப பாத்ரூம்ல போய் ரெண்டு பேருமே செக் பண்றாங்க. அங்க பார்த்தா தரையில வந்து ஒரு ஓப்பன் வச்சு அது கீழே வந்து ஒரு டனல் போயிட்டு இருக்கு. அதை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ இந்த வழியா தான் வந்து ஒருத்தன் ஒரு மாஸ்க் போட்ட ஒருத்தன் வந்து நம்மளை அட்டாக் பண்ண போறான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது. இப்ப வெளியே ஒரு ட்ரக் வர சவுண்ட் கேக்குது. அதுல இருந்து ஒரு டிரைவர் இறங்கி இந்த மேஷன் கிட்ட பேசுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவரை பார்த்தோன்னே இவரும் கிரிமினலா இருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குமே டவுட்டா இருக்கு. பட் அவரை பார்த்தாவே ரொம்பவும் டயர்டா இருக்க மாதிரி இருக்கு. ரொம்ப தூரம் வண்டி ஓட்டிட்டு வந்த மாதிரி இருக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து அவரு கண்டிப்பா இவங்களோட ஆளா இருக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு ஹெல்ப்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த பாத்ரூம் ஜன்னல் இருக்குல்ல அதுல இருந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. டிரைவரும் அவங்கள பாக்குறான். ஆனா உடனே அந்த மேஷன் வந்து அவர்கிட்ட ஏதோ ஒரு பொருளை கொடுக்கறான். அப்பதான் அவங்களுக்கு தெரியுது அந்த டிரைவரும் இவங்களோட ஆளுன்னு சொல்லிட்டு. டேவிட் இப்ப என்ன சொல்றான்னா, நம்மளுக்கு தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு, இந்த டனல் மூலமா நம்ம தப்பிச்சு சீக்கிரமா போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஏமி அந்த டனலுக்குள்ள இறக்குறாப்புல. டனலுக்குள்ள போயிட்டு இருக்காங்க. பட் பார்த்தா டனலுக்குள்ள பயங்கர ஸ்மெல்லு. ஏமி வந்து ரொம்பவே கஷ்டப்படுறா, என்னால போவே முடியாது இதுக்கு மேல அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இப்ப டேவிட் வந்து இல்ல இல்ல நம்ம போய் தான் ஆகணும், இது ஒண்ணுதான் நம்ம தப்பிக்கிறதுக்கான வழி, இனி யாரோ நம்ம ரூம்குள்ள வந்து வந்திருப்பாங்க அவங்க எல்லாருமே, அதனால நம்ம போகணும், சீக்கிரம் போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இப்படி போயிட்டு இருக்கும்போது கொஞ்ச தூரத்துல பார்த்தா பயங்கர எலிங்க, நிறைய எலிங்க இருக்குதுங்க. அதை பார்த்தோன்னே இப்ப ஏமி கத்த போறா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு டேவிட் வந்து முன்னாடியே சொல்லிடான், தயவு செஞ்சு கத்திடாத அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிட்டு இருக்கான். அப்ப ரெண்டு பேருமே சைலண்டா அந்த எலிங்கள் எல்லாம் கிராஸ் பண்ணி வந்துடுறாங்க. இந்த டனலோட எண்டு எங்க இருக்கு அப்படின்னா மேஷனோட ரூம்ல தான் போய் அது நிக்குது. அங்கே பார்த்தா மேஷன் இல்ல. ஏமி மேஷனோட ரூம்குள்ள ஒரு போன் இருக்கிறத பாக்குறா. உடனே அந்த போன்ல போலீஸ்க்கு கால் பண்ணிட்டு இருக்கா. பேசிட்டே இருக்கும்போதே கரெக்டா மேஷன் வந்துடுறான். உடனே இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் அந்த டனலுக்குள்ளே போயிடுறாங்க. இப்ப மேஷன் வந்துட்டு போன் வயரை கட் பண்ணிடுறான். அவன் ஒரு ஆளை டனலுக்குள்ள அனுப்புறான். இன்னொரு ஆளை வேற சைட்ல இருந்து இவங்களை ட்ராப் பண்றதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கான். டேவிடும் ஏமியும் இப்ப அந்த டனல் வழியா போய் வேற ரூமை ரீச் ஆயிடுறாங்க. இப்ப அந்த டனலோட என்ட்ரன்ஸையும் ஒரு டெஸ்க் வச்சு பிளாக் பண்ணி வச்சிடறாங்க.
இப்ப ஏமி பயங்கரமா அழ ஆரம்பிக்கிறா. இது என்னடா கெட்ட கனவா இருக்கு, நம்ம இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்லாம் சொல்லி அழுதுட்டு இருக்கும்போது டேவிடா ஹக் பண்ணி எஸ்கேப் ஆனதுக்கு அப்புறம் எல்லாமே சரியாயிடும், ஒன்னும் நீ பயப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளை ஆறுதல் படுத்திட்டு இருக்கான். இப்ப வெளியே போலீஸ் கார் சைரன் சவுண்ட் கேக்குது. அப்போ ஒரு போலீஸ் வராரு இந்த ஹோட்டலுக்கு. இந்த மாதிரி ஒரு ஃபோன் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மேஷன் வந்து கெஸ்டே இங்க இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி போய் சொல்றான். ஆனா ஆபீசர் வந்து செக் பண்றாப்ல. இப்ப போலீஸ் வந்து செக் பண்ணிட்டே வரும்போது இந்த ரூம் ஃபோர்ல வந்து டிவி ஓடிட்டு இருக்கு. அந்த டிவிக்குள்ள இந்த டார்ச்சர் வீடியோஸ் எல்லாமே போயிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவருக்கு ஏதோ டவுட்டா இருக்குது. உடனே கன் எடுக்கிறாரு. ஆனா அந்த மாஸ்க் போட்ட ஒருத்தன் வந்து இவரை வந்து அட்டாக் பண்ணி அப்படியே அந்த இடத்துல இந்த போலீஸ்காரையும் கொன்னுடுறாங்க. இந்த நேரத்துல டேவிடும் ஏமியும் அந்த போலீஸ் வந்த காரை நோக்கி ஓடுறாங்க. ரெண்டு பேரும் அங்கே போயிட்டு அந்த காரை ஸ்டார்ட் பண்ணா காரை ஸ்டார்ட் பண்ண முடியல. மறுபடியும் வேற ரூமுக்கு ஓடிடுறாங்க. இப்ப இங்க இருந்து இந்த பாத்ரூம் விண்டோ மூலமா நம்ம தப்பிச்ச மாதிரி காமிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாத்ரூம் விண்டோல ஏமியோட ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு அதுல இருந்து தப்பிச்சு போன மாதிரி செட் பண்ணி வச்சிடறாங்க. இப்ப ஏமி அங்க இருக்க சீலிங் பைப்ல ஒளிஞ்சுக்க வச்சுட்டு ஏதோ சத்தம் போடாம இங்கே இரு, நான் ரிசப்ஷனுக்கு மேல வந்து ரெண்டு கண்ணு இருக்கிறத பார்த்தேன், அதை போய் நான் எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதோட மட்டும் இல்லாம நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன் ஏமி, இதுக்கப்புறம் நம்மளுக்குள்ள எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு பேனலை க்ளோஸ் பண்ணிடுறான். ஆனா கரெக்டா டோர் ஓபன் பண்ணும்போது மாஸ்க் போட்ட உருவம் வந்து டேவிட்ட கத்தியாலே குத்திடுறாங்க. ஏமி அந்த சீலிங் மேல இருந்து பாத்துட்டே இருக்கா. ஆனா அவனால கத்த முடியல. கத்துனா இவளையும் புடிச்சிருவாங்க. என்ன பண்றேன்னே தெரியல. அவ்வளோ அவளுக்கு வந்து கஷ்டமாகுது. மேஷன் வந்து இப்ப இந்த டேவிட்ட வந்து பயங்கரமா கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறான். வீடியோ ரெக்கார்ட் பண்றான். டேவிட்க்கு பயங்கரமா ப்ளீட் ஆக ஆரம்பிக்குது. அப்படியே அந்த இடத்துல அவன் இறந்துடுறான். இப்ப மேஷன் என்ன சொல்றான்னா, ஏமியை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்களுக்கு எல்லாம் ஆர்டர் போடுறான். இப்ப எல்லாருமே ஏமி வந்து வெளியில இந்த ஜன்னல் வழியா தப்பிச்சு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு எல்லாருமே வெளியில தேட போயிடுறாங்க. இப்பதான் ஏமி வந்து பயங்கரமா டேவிட்காக அழ ஆரம்பிக்கிறா. அழுதுட்டு அப்படியே அந்த சீலிங்லேயே படுத்து தூங்கிடுறா. இப்ப விடிஞ்சிருது காலையில. விடிஞ்சதுக்கு அப்புறம் எந்திரிச்சு பாக்குறா. சீலிங்கையும் ஓபன் பண்ணி பாக்குறா. இப்ப ஏமி அங்கிருந்து எந்திரிச்சு வெளியில வந்து வாசல்ல செத்து கிடக்குற டேவிட்ட அப்படியே பாக்குறதுக்காக கிட்ட வரா. அப்ப பின்னாடி பார்த்தா ஒரு மாஸ்க் போட்டவன் வந்துட்டான். அவ்வளவுதான். ஏமி அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வெளியில ஒரு கார் நிக்குது. அந்த கார்ல போய் ஏறிக்கிறா. அந்த கார்ல என்ன அந்த மாஸ்க் போட்டவன் வந்து அந்த கார் மேல ஏறிட்டு அவளை வந்து அட்டாக் பண்றதுக்கு ட்ரை பண்றான். ஆனா முடியல. இவ ஸ்பீடா ஓட்டிட்டே போறா. அப்ப இன்னொரு மாஸ்க் போட்டவன் இந்த காருக்கு முன்னாடி வந்து நின்னுட்டு இருக்கான். இவ கொண்டு போய் அந்த காரை அவன் மேல ஏத்திடுறா. அவ்வளவுதான். அந்த கார் மேல இருந்த மாஸ்க் போட்டவனும் அந்த முன்னால இருந்த மாஸ்க் போட்டவனும் ரெண்டு பேருமே செத்துடுறாங்க. இப்பதான் ஏமிக்கு தெரியுது அதுல ஒருத்தன் தான் அந்த மெக்கானிக் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவனுமே வந்து இந்த கூட்டத்தை சேர்ந்தவன் தான் போல. அவன் தான் ஏதோ இவங்க காருக்கு ஏதோ பண்ணி அவங்க காரை வந்து பாதியிலே ஸ்டாப் ஆகுற மாதிரி பண்ணிருக்கான் போல. இது எல்லாமே இவங்களுக்காக வச்ச ஒரு ட்ராப் தான் அப்படிங்கிறது இவளுக்கு புரியுது. இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஏமி யோசிச்சுட்டே இருக்கும் போதே இந்த மேஷன் கரெக்டா அங்க வந்துடான். இவ அப்படியே அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு வேகமா ஓடி வந்து இந்த ரிசப்ஷன் ஏரியால இருக்க போனை யூஸ் பண்றதுக்காக ட்ரை பண்றா. அந்த போன்ல இருந்து போலீஸ்க்கு கால் பண்ண ட்ரை பண்றா. ஆனாலும் அந்த கால் வந்து ரீச் ஆகல. இப்படி இவ என்ன பண்றேன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போதே இந்த பக்கம் மேஷன் வந்து அந்த செத்து போன ரெண்டு மாஸ்க் போட்டவனுங்க இருக்காங்கல்ல, அவனுங்கள பாத்துட்டான். அவனுங்கள பார்த்தோன்னே இவனுக்கு இன்னும் வெறியாகுது. இப்ப இவளை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சு கொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவளை தேடிட்டு திரிறான். அந்த நேரத்துல ஏமி என்ன பண்றான்னா, இவன் கிட்ட இருந்து நம்மளை டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்கு ஏதாச்சும் நம்மளுக்கு ஒரு வெப்பன் தேவை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் தேட ஆரம்பிக்கிறா. அப்பதான் டேவிட் சொன்ன அந்த கன்னை அவ பாக்குறா. அந்த கன்னை எடுத்துட்டு இருக்கும் போதே கரெக்டா மேஷன் வந்து பின்னாடி ஒரு கயிறை வச்சு இவ கழுத்துல இறுக்கிறான். அவ்வளவுதான், இப்ப இவ கன்னை வந்து கீழே போட்டா அவன் அந்த கயிறை வச்சு பயங்கரமா இறுக்கிட்டு இருக்கான். எப்படியோ போராடி அவனை தள்ளி விட்டுட்டு இவ மறுபடியும் அந்த கன்னை எடுத்துட்டா. இப்ப இவன் அவளை அட்டாக் பண்ண வர்றதுக்கு முன்னாடி இவ லாஸ்ட் மினிட்ல அவனை சுட்டுறா. அவ்வளவுதான், மேஷன் அந்த இடத்துல செத்துறான். இப்ப வெளியில கிடக்குற டேவிடோட பாடியை நோக்கி வரா. வந்து பயங்கரமா அழ ஆரம்பிக்கிறா. அவன் தலையை தூக்கி அழுதுட்டே இருக்கும் போதே அப்பதான் தெரியுது அவன் இன்னும் உயிரோட இருக்கான்னு சொல்லிட்டு. அவன் பயங்கரமா காயப்பட்டு இருக்கிறான், ஆனா அவனுக்கு இன்னும் உயிர் இருக்கு அப்படிங்கிறது அவளுக்கு தெரிய வருது. அவ்வளவுதான், அவளுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. போலீஸ்க்கு கால் பண்றா. போலீஸ்க்கு கால் பண்ணி இங்க நடந்த எல்லாத்தையுமே சொல்றா. அதுக்கப்புறம் டேவிட் பக்கத்துல உட்காந்து அவனை பாத்துட்டு இருக்கா. எப்படியோ போலீஸ் மெடிக்கல் டீம்ஸ் எல்லாம் வந்து இவங்க ரெண்டு பேரும் பத்திரமா சேவ் பண்ணிடுறாங்க. இதோட இந்த படமும் முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி ஹாரர் த்ரில்லர் வீடியோஸ் நிறைய பாக்குறதுக்கு நம்ம சேனல் வீடியோஸை கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல படத்துல சந்திக்கலாம். அது வரைக்கும் டேக் கேர்.